Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் கண் பார்வை தெளிவாக இருக்க உதவக்கூடிய 7 வகை பழங்களை பற்றி நான் சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்து உங்களுடைய கண்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய உடல் நலம் நல்லா இருந்தால் மட்டும்தாங்க நம்மளுடைய ஆசைகள் கனவுகளை எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம நல்லா இருந்தாதாங்க நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நம்ம காப்பாற்ற முடியும். 5 வகையான பழங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய பழம் கொய்யா பழங்க. இரண்டாவது இருக்கக்கூடிய பழம் பப்பாளி பழங்க. மூன்றாவதாக நீங்க சாப்பிடக்கூடிய பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்க. நான்காவதாக இருக்கக்கூடிய பழம் நம்மளுடைய வீடுகளில் எளிதாக கிடைக்கக்கூடிய பழம் தாங்க இந்த பழம். இந்த அது எப்படி இருக்குன்னா, இந்த சின்ன சின்ன ஆப்பிள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆப்பிளுங்க கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பழம் அன்னாச்சி பழம். இந்த 5 பழங்கள்ல உங்களுக்கு எந்த பழம் கிடைக்குதோ அதை சாப்பிட்டு உங்களுடைய கண்களை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் நம்ம பழங்களை பற்றி மட்டும்தான் சொல்லுவோம் அப்படின்னு முன்னாடி தமிழ்ல சொல்லியிருக்கிறோம். நான் முன்னாடி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கண்களை பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் கீரை வகைகளை புறக்கணிக்காம சாப்பிடணும். அப்பத்தாங்க உங்களுடைய கண்கள் ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்த வேறொரு பதிவில் வேறொரு ஹெல்த் டிப்ஸை பற்றி பார்க்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.